இன்பம் பொங்கிடும் தமிழர் திருநாளின் மகிழ்ச்சியை கூட்டிடும் பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கும் நிகழ்ச்சியை கழகத் தலைவர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தொடங்கி வைத்தார். கழகத் தலைவரின் அவர்களின் ஆணைக்கிணங்க இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதல்வர் வழிகாட்டுதலில், தமிழ்நாடு மின்சாரம் மற்றும் மதுவிலக்கு ஆயத்தீர்வைத்துறை அமைச்சர் மாண்புமிகு வி. செந்தில் பாலாஜி அவர்களுடைய அறிவுறுத்தலின்படி, கோவை தெற்கு மாவட்ட கழக செயலாளர் தளபதி முருகேசன் வழிகாட்டுதலில் கிணத்துக்கடவு சட்டமன்ற தொகுதி தொண்டாமுத்தூர் கிழக்கு ஒன்றியம் பேரூர் செட்டிப்பாளையம் ஊராட்சி பச்சாபாளையம் மற்றும் காந்தி காலனியில் உள்ள நியாய விலைக் கடைகளில் குடும்ப அட்டைதாரர்களுக்கு பொங்கல் பரிசு தொகுப்பினை தலைமை செயற்குழு உறுப்பினர் ஏர்போர்ட் ராஜேந்தர் வழங்கினார். கிழக்கு ஒன்றிய துணைச் செயலாளர் செல்வகுமார், மாவட்ட இலக்கிய அணி அமைப்பாளர் KTR Thiagarajan, ஒன்றிய முன்னாள் கவுன்சிலர் அமுதஜோதி ராஜேந்திரன், கிளை செயலாளர்கள் பச்சாபாளையம் மகேந்திரன், தர்மன், கிட்டுசாமி, ஊர் நாயக்கர் ராமசாமி, கேபிள் கிருஷ்ணன் மற்றும் IT wing ஒருங்கிணைப்பாளர் அம்முக்குட்டி மற்றும் சரவணன், கழக நிர்வாகிகள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.